ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் வீடியோ ஒரிஜினல் ரசமணி எப்படி இருக்கும் மற்றும் அதனை சோதனை செய்யும் முறை. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரிஜினல் ரசமணி. ரசமணிங்கிறது இப்படி தான் இருக்கும். ரசமணிங்கிறது ஒரிஜினல் பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸாக இருந்தாலும் நல்லா வெயிட்டாக இருக்கும். ரசமணி என்பது பாதரசத்தை முற முறைப்படி சுத்தி செய்து அரிய வகை மூலிகையால் செய்யப்படுவது தான் ரசமணி. இந்த ரசமணி சின்ன சைஸ் தான். இதோட வெயிட் பாருங்கள், ஒரு மணி ஏழு கிராம் வரும். அதே மாதிரி வெள்ளி போல் நல்லா பளபளப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த இதை எப்படி சோதனை செய்யலாம், என்னென்ன மாதிரி சோதனை செய்யலாம்னு உங்களுக்கு ஒரு ரெண்டு மெத்தடில் காமிக்கிறேன். மொதல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணி, நார்மலான காட்டன் துணி தான். இந்த துணியில் நம்ம ரசமணியை வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், ரசமணியை எடுத்து நம்ம அதில் வச்சு நல்லா கைக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு இதாக வச்சு சுற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம விளக்குல தீயில காட்டுறோம். சூடு பண்ணோம்னா ஒரிஜினல் மணியாக இருந்துச்சுன்னா துணி மட்டும் சூடாகும், கருகுமோ தவிர ஓட்டை உழுகாது, எரியாது. ரசமணியும் ஒன்றாகாது, கருகாது. இப்போ தான் சூடு ஆகுது. நம்ம இன்னும் நல்லா காமிக்கலாம். நல்லா ஹீட் ஆகுது. கையில் பிடிக்க முடியல, ரொம்ப கைக்கு ஹீட் ஏறுது. பாருங்கள், துணி கருகி இருக்குது. இப்போ உள்ளே இருக்க ரசமணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒன்றும் ஆகாது, சூடு தான் அதிகமாக இருக்குது, மணி ஒன்றும் ஆகலை. அதே மாதிரி துணியும் பாருங்கள், ஓட்டையாக இருக்காது. ஹீட்டான பக்கம் கருப்பாக தான் இருக்கும். இதே இப்போ அந்த நார்மல் துணி தான், ஆனால் விளக்குல காமிச்சதுமே எப்படி நெருப்பு பிடிக்குது பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துணி எரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு அடுத்த சோதனை முறை பாருங்கள். இந்த மாதிரி முறையில் யாரும் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க, காமிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா ரசமணியை உருக்க போகிறோம். உருக்குனா என்ன ஆகுதுங்கிறத பாருங்கள். ஒரு குடுவை அல்லது இரும்பு பாத்திரத்தில் வானல் மாதிரி இருக்கிறதுலையும் வச்சு உருக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ரசமணியை போட்டுட்டோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உருக்குறோம். இதை முறையாக சுத்தி செஞ்சுருக்காங்களா இல்லையாங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். பாதரசத்தை முறைப்படி சுத்தி செய்து திரவமாக இருக்கிற பொருளை திடப்பொருளாக மாற்றுறது தான் ரசமணி, அரிய வகை மூலிகையெல்லாம் போட்டு. இதை கலப்படமாக செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம உருக்கணும் அப்படின்னா அது ரசமாக மாறிடும் திரவமாக. அந்த திரவம் வந்து முறைப்படி சுத்தி செய்யாமல் இருந்தாங்கன்னா அது ஒன்றும் சேராது, வெறும் திரவமாகவே தான் இருக்கும். இதுவே முறைப்படி சுத்தி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அது மறுபடியும் திடப்பொருளாக மாறும். இப்போ பாருங்கள், உருகிருச்சு, ரசமாக மாறிடுச்சு, திடப்பொருளாக இருக்குது. இந்த திரவத்தை பார்த்தீங்கன்னா அது அப்படியே சாய்ச்சதும் பாருங்கள் கீழே வந்து விழும். இது வந்து முழு பாதரசமாக இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா உருகி ரசமாக மாறிடுச்சு. இது வந்து முறைப்படி சுத்தி செய்யாமல் இருந்தால் இது திரவமாகவே தான் இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா இப்போ ரசமாக மாறிடுச்சு.
நம்ம எடுக்க முடியாது கையில், சாய்ச்சோம்னா அது தண்ணி மாதிரி ஓடியாந்துடும்.
இதை வந்து முறைப்படி சுத்தம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது வந்து திரவ பொருளாக இருக்கிறது திடப்பொருளாக மாறும். அப்படி இல்லாமல் வெறும் இது பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, கெமிக்கல் இந்த மாதிரி கலந்துருந்தாங்க அப்படின்னா பாதரசம் திரவ பொருளாகவே தான் இருக்கும், திடப்பொருளாக மாறாது.
பாருங்கள், நல்லா தெரியுதா, திரவமாக இருக்குது.
இந்த முறையிலையும் கண்டுபிடிக்க முடியும் ஒரிஜினல் ரசமணியை.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா அது அப்படியே திடப்பொருளாக மாறுறதை நம்ம பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம உருக்கியிருக்கோம். உருக்கி அதோட ஹீட் ஆறுறதுக்காக வெயிட் பண்ணுறோம்.
பாருங்க, அப்படியே திரவம் வந்து திடப்பொருளாக மாறுது.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது அப்படியே திடப்பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு.
இது வந்து முறைப்படி சுத்தி செஞ்சது தான்.
நம்ம என்ன அசைச்சாலும் அது உங்களுக்கே பார்த்தா வீடியோவில் தெரியும், திரவ பொருளாக இருக்கிறது திடப்பொருளாக மாறுது.
இது வந்து முறைப்படி சுத்தி செய்திருந்தால் மட்டும்தான் திரும்ப திடப்பொருளாக மாறும், இல்லைன்னா திரவமாகவே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், திடப்பொருளாக மாறிடுச்சு.
இப்போ இதை வந்து சித்தர்கள் கூறியபடி சரியாக செய்யாமல் சுத்தி பண்ணாமல் இருந்தோம்னா இந்த பாதரசம் திரவ பொருளாக வந்துடும். க சாய்க்கும் போது தண்ணி மாதிரி கீழே வந்துடும்.
இப்போ திரவமாக இருந்தால் நவுத்த முடியாது.
இப்போ இது பாருங்கள், திடப்பொருளாக மாறிடுச்சு.
இது திடப்பொருளாக மாறினதுனால வேறு இடத்துக்கு நவுத்தலாம்.
இப்போ இது முறைப்படி சுத்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதே போல் இதை இப்போ நம்ம மறுபடியும் ரசமணியாக மாற்றிக்கவும் முடியும்.
இது இப்போ நம்ம எடுத்தோம்னாலும் அப்படியே வரும்.
இப்போ அதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், திடப்பொருளாக மாறிடுச்சு.
போல் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், திடப்பொருளாக மாறிடுச்சு.
பார்த்தீங்களா? இதுதான் சித்தர்களுடைய மகிமை.
இதுதான் ஒரிஜினல் ரசமணி.
ஒரிஜினல் இப்படி தான் இருக்கும், எதுவும் ஆகாது.
இதை மறுபடியும் ரசமணியாக செஞ்சுக்க முடியும்.
இது முறைப்படி சுத்தி செய்த ரசமணி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.